வெறுமனே இலங்கை Sri Lanka அரசினுடைய கட்டமைப்பை நாங்கள் சிங்கள பௌத்த கட்டமைப்பாக பார்க்கிற பொழுது இந்த தேர்தலினுடைய வெற்றியை தென்பகுதிக்கான அரசியலுக்கான ஒரு சமூக நீதி சமத்துவம் சார்ந்து இயங்குகின்ற தரப்பிலே அந்த மாற்றத்தை நாங்கள் கண்டுகொள்ளலாம். இலங்கைக்கான ஒரு ஜனநாயக பொறிமுறையாக இந்த ஒரு நாட்டுக்குள்ளே நாங்கள் இந்த விடயத்தை பார்க்கிற பொழுது கடந்த எழுபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக அரசியல் ஜனநாயக உரிமைகள் மறுக்கப்பட்ட ஒரு இனமாக இருந்து வருகிற பொழுது எங்களுக்கான அரசியல் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த அரசியலை நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிவை வடகிழக்கு தேசம் தனியாக பிரிஞ்சு நிற்கும். அது தீர்மானிக்கிறது வந்து அது இந்த அரசியல் பின்புலங்கள் எல்லாம் பற்றி நாங்கள் மிக ஆழமாக பேசலாம். ஆகவே தேர்தல் விஞ்ஞாபனத்தை நான் கொண்டிருக்கிறேன். அவர்கள் அதிகார பரவலாக்கம் பற்றி மட்டுமே தான் பேசுகிறார்கள். ஆகவே நாங்கள் இங்கே பார்க்கிற மாற்றம் என்பது தமிழ் மக்களினுடைய ஜனநாயக அரசியல் உரிமைகள் அங்கீகரிக்கப்படாத வரையில் இந்த அரசியல் விளையாட்டு திரும்பவும் தொடர்ந்து தான் போக போகுது. இருநூறு பில்லியன் யூஎஸ் டாலரை முப்பது வருடங்கள் யுத்தத்துக்கு இந்த நாட்டினுடைய ஒரு மக்கள் குடிம தொகையை அழித்தொழிப்பதற்காக பாவிக்கப்பட்டதுக்கு இன்றைக்கு இருக்கிற ஜனாதிபதியும் பதில் சொல்லியே ஆகணும். இனப்படுகொலையாக நடந்து மாற்றி முடிக்கப்பட்டிருக்கிற இந்த இனப்படுகொலையில ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டு வாக்கில் இருந்த இந்த அரசியல் போக்கில் இன்றைக்கு லால்காந்திலிருந்து விஜித ஹேரத்திலிருந்து அனுரகுமார திசாநாயக மீட்டிங்கில் சொன்னதை ஒன்றை நான் மேற்கோள் காட்டி சொல்ல வருகிறேன். இந்த இராணுவ வெற்றிக்கு பின்னால் நாங்கள் இருந்த நாங்கள் இராணுவத்தை வழிநடத்தினது நீங்கள், அதற்கான மனோபலத்தையும் அரசியல் பலத்தையும் தந்தது தாங்கள் என்று சொல்லி உரிமை கோருகிறவர்கள் இன்றைக்கு இந்த நாட்டை மீள கட்டியெழுப்புவதாக இருந்தால் மிக ஆழமான பிரச்சனை ஒன்று இருக்கிறது என்பதனை உள்வாங்கிக் கொள்ளணும். எந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தமிழருடைய இனப்பிரச்சனை சார்ந்த விஷயங்களை பற்றி பேசியிருக்காது. சங்கீதியாவை என்று சொல்லுகிற ஒரு நல்லிணக்கம் என்கின்ற ஒரு தலைப்பில் மிக நாசூக்காக கொண்டு வந்து நான் மூன்று லாங்குவேஜ்லையும் பார்த்தேன். இதுதான் அந்த இந்த இந்த விடயத்தோடு நான் இந்த முதலாவது சுற்ற முடிக்கிறேன். சிங்களத்தில் போய் பார்த்தேன், அது மத்திய கதகிரீம விமத்திய கதகிரீம என்று சொன்னால் ஒற்றையாட்சி கட்டமைப்பில் இருக்கிற பரவலாக்கம், அதிகார பரவலாக்கம் என்ற சொல்லு வந்து ஒற்றையாட்சிக்குரியது. அப்போ அது சிங்களத்தில் சிங்கள மக்கள்கிட்ட வாக்கு எடுக்கத்தான் போட்டார்களான்னு சொல்லி ஆங்கிலத்தில் போய் பார்த்தேன், அது டீசென்ட்ரலைசேஷன் என்று இருக்கிறது. தமிழில் ஏதாவது ஒரு தமிழ் வாக்குகளுக்காக அதிகார பகிர்வண்டு இருக்கும்னு சொன்னால் அதிலே மிக தெளிவு அதிகார பரவலாக்கம். ஆகவே அதிகார பகிர்வண்டு சொல்லி கொண்டு வந்து பதிமூன்றுல ஏதாவது இருக்குதா இல்லையான்னு சொல்லி அது ஒரு அதிகார பகிர்வாக சொல்லப்பட்ட விடயங்கள்ல இவை அனைத்துமே மறுத்து நிற்கிற இந்த மாற்றம் என்பது சிங்கள பௌத்த பேரினவாத இந்த தேச தேசத்துக்கான மாற்றமே ஒழிய இது இலங்கைக்கான அல்லாட்டி ஒட்டுமொத்த இந்த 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 நாட்டு மக்களுக்கான ஒரு மாற்றமாக பார்க்க முடியாத ஒன்று. எதிர்வரும் காலங்களில் நீங்கள் இப்படி தான் எங்களோட எழுபத்தைந்து வருடங்கள் நாங்கள் எல்லாரையும் Mahatma Gandhi, Nelson Mandela, Martin Luther King என்று சொல்லி அதே மாதிரி ஒரு காலகட்டத்துக்குள்ள சிங்கள மக்கள் இன்றைக்கு சிங்கள பௌத்த மக்கள் அந்த தெரிவை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய விளைவுகளை நாங்கள் அவர்கள் இதை எப்படி இந்த அரசியலை கொண்டு போகிறார். இந்த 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 பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை இரண்டு தரப்புகள் அதை ஏற்று சஜித் பிரேமதாசாவும் விக்ரமசிங்கவும் சொன்னதாக சொல்லுகிறார்கள். அது சம்பந்தமான எங்களுக்கு பாரிய விமர்சனங்கள் இருக்கிறது. நாங்கள் பதிமூன்றையே நிராகரிக்கிற தரப்பு, அது ஒற்றையாட்சி கட்டமைப்பில் இருக்கிறபடியால். ஆனால் மிகச் சாதுரியமாக இந்த விடயங்களில் அனுரா அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் போய் சொல்ல நான் பதிமூன்று தருவன் என்று சொல்லிக் கொண்டு வர இல்லை, சமஸ்டி தருவன் என்று சொல்லிக் கொண்டு வர இல்லை, நாங்கள் இப்படி தான் போகிறோம் என்று சொன்னால் நாங்கள் இந்த இனப்படுகொலையாக இந்த விடயங்கள் சர்வதேச நீதிமன்றத்திலே பாரப்படுத்தப்பட்டிருக்கிறது.
தென்பகுதியிலே இது ஒரு ஜனநாயக நாடு, மக்கள் ஜனநாயக ரீதியாக வாக்களித்து ஒருவரை ஜனாதிபதியாக தெரிவு செய்திருக்கின்றார்கள். எனவே மக்களுடைய குரல் அங்கே ஒலித்திருக்கின்றது. மக்கள் என்ன மாற்றத்தை எதிர்பார்க்கின்றார்களோ அவர் ஒரு மாற்றம் ஒன்று நடந்திருக்கின்றது.
அதாவது வட வடகிழக்குக்கு புறம்பாக இருக்கிற தெற்கு பகுதியில் ஜனநாயக மாற்றத்தை விரும்பி ஒரு மக்கள் ஒரு தேர்வை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால்
ஆனால் ஏனால் நீங்கள் சொன்னது போல ஆரம்பத்திலே ஒரு விடுதலை போராட்ட இயக்கமாக இருந்த இயக்கம் காலப்போக்கிலே மாற்றமடைந்து அரசியல் நீரோட்டத்திற்கு வந்து அவர்கள் இந்த அடைவை அடைந்திருக்கின்றார்கள். எனவே மக்கள் அதற்கான ஒரு அங்கீகாரத்தை தென்பகுதியிலே வழங்கியிருக்கிறார்கள்.